என்னம்மா பண்ணுற?
சேர்த்து காட்டுறேன். ஹலோ வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. AmmaVeetuTerraceGarden கற்பகம் பேசுகிறேங்க. இந்த எல்லோ கலர் Portuluca பாருங்களேன், எவ்வளோ உயரம் வந்திருக்கு. ஒரு ஒரு பூக்களும் பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்களேன். அதுக்காகவே தாங்க இந்த வீடியோ எடுத்திருக்கேன். எல்லார் வீட்லேயும் இது சின்னதாக தான் காட்டியிருக்காங்க. இந்த பாருங்கள், இந்த டப்பா தோ வச்சிருக்கு இல்லைங்களா, வாட்டர் can. இதுலேருந்து இது இவ்வளோ உயரம் பாருங்கள், இவ்வளோ உயரம் வளர்ந்துருக்கு இல்லைங்களா.
நான் பண்ணவே இல்லை.
இது எவ்வளோ போத்தா வேறு இவ்வளோ அகலத்தில் இருக்குது பாருங்கள். அதுக்காக தாங்க இந்த வீடியோவே எடுத்திருக்கேன். இதை பாருங்கள், இதை நான் சப்ஸ்கிரைபர்லாம் கேட்குறாங்க, சிங்கிள் பெட்டலில் இந்த மாதிரி Portulucaலாம் இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
ஆகையினால தாங்க இதை நான் காட்டியிருக்கேன். இது நிறைய இருக்குங்க நம்ம தோட்டத்தில். இதெல்லாம் நான் கட் பண்ணி உங்களுக்கு அனுப்ப போகிறேங்க. நீங்கள் வந்து கேட்குறவங்க எல்லாருமே வீடியோ இது உங்களோட ஃபோன் நம்பரோட எனக்கு அட்ரஸ் சென்ட் பண்ணிவிட்டு ருப்பீஸ் எவ்வளோன்னு சொல்லிவிட்டு நான் அப்புறமா உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு முன்னாள் நான் சொல்லிவிடுவேங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு கேட்குறப்ப உங்களோட அட்ரஸையும் ஃபோன் நம்பரையும் தயவுசெய்து அனுப்பிவிடுங்க. யாருக்கு என்ன வேணுமோ நான் சென்ட் பண்ணுற டைம் அன்றைக்கி மட்டும் உங்களுக்கு பணம் சென்ட் பண்ண சொல்கிறேன். இப்போ எங்கள் வீட்டில் 7 வகையான டேபிள் ரோஸ் இருக்குதுன்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா. அதில் வந்து உங்களுக்கு இப்போது கொஞ்சம் நிறைய பூத்துருக்கிறத மட்டும் வீடியோவில் காமிச்சிருக்காங்க. ஒரு 4 வகையான டேபிள் ரோஸுங்க. அந்த வீடியோ இந்த வீடியோவோட ஜாயின் பண்ணி இந்த Portulucaவோட ஜாயின் பண்ணி வரும் பாருங்கள். அந்த எல்லா கலர்ஸுமே எங்கள் வீட்டில் முதல்ல இதில் வந்து எல்லோ கலர் வருங்க. அதை தொடர்ந்து மற்ற கலர்ஸும் ஒரு 4 கலர்ஸ் சொல்லியிருக்கேன் இல்லைங்களா, அதுவும் சேர்ந்து வருங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கே ரொம்ப பிடிக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். ரொம்ப நன்றிங்க.